Audio Jungle.
السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي ونسلم على رسوله الكريم، أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في القرآن المجيد والفرقان الحميد بعد أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إن أول بيت وضع للناس للذي ببكة مباركا وهدى للعالمين. وقال رسول الله صلى الله عليه وسلم: العمرة إلى العمرة كفارة ما بينهما والحج المبرور ليس له جزاء إلى الجنة. வல்லவனை போற்றியும் வல்லநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது சலாத்தையும் சலாமையும் சொல்லியவனாக எனது உரையை ஆரம்பம் செய்கிறேன். அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஹாஜிகள் எல்லோரும் ஹஜ்ஜுக்கு புறப்படுகிற ஒரு புனிதமான தருணத்திலே நாம் அமர்ந்திருக்கிறோம். ஹஜ் என்கிற ஒரு வணக்கத்தை இறைவன் அந்த ஐந்து தூண்களாக்கப்பட்ட வணக்கங்களில் ஒரு மகத்தான ஒரு வணக்கமாக அல்லாஹ் ஆக்கியிருக்கிறான். இறைவன் அவனது இபாதத்தை ரெண்டு விதமாக ஆக்கியிருக்கிறான். ஒன்று பொருளாதாரம் சார்ந்த இபாதத்துக்கள், இன்னொன்று உடல் ரீதியாக செய்கின்ற வணக்கங்கள். அந்த அடிப்படையில் ஒரு மனிதன் பொருளாதாரத்தின் மூலமாக செய்கிற வணக்கங்கள் இரண்டு வணக்கங்களை குறிப்பிடுகிறான். ஒன்று ஜகாத்தை அல்லாஹ் கடமையாக ஆக்கியிருக்கிறான். இன்னொன்று இந்த ஹஜ்ஜி என்கிற புனித இடத்தை தரிசித்து விட்டு வருகிற வணக்கத்தை இறைவன் கடமையாக ஆக்கியிருக்கிறான். எப்படி ஜகாத்து கொடுப்பதற்கென்று ஒரு அளவுகோலை மார்க்க ஞானிகள் விதித்திருக்கிறார்களோ, அதுபோலவே ஹஜ்ஜு வணக்கம் கடமையாகுவதற்கு தன்னுடைய போய் வரக்கூடிய அளவுக்கு உண்டான செலவீனங்களும் அவர் திரும்பி வருகிற வரை குடும்பத்திற்கு தேவையான செலவீனங்களும் போக அதிகமான பணங்கள் ஒருவரிடத்திலே இருக்கும் பட்சத்தில்தான் அவரின் மீது ஹஜ்ஜை இறைவன் கடமையாக ஆக்கியிருக்கிறான். சொல்வாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், புனியல் இஸ்லாமு அலா ஹம்சின், இஸ்லாமிய மார்க்கம் ஐந்து விஷயங்களின் மீது கட்டமைக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லிவிட்டு முதல்ல சொல்வாங்க கலிமத்து லா இலாஹ இல்லல்லாஹ் வ முஹம்மது ரசூலுல்லாஹ் என்கிற திருக்கலிமா முதலாவது விஷயம். இரண்டாவதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள் இகாமிஸ் ஸலாத்தி, தொழுகையை நிலைநாட்டுதல். மூன்றாவதாக சொல்வாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வ ஈதாஉ ஸகாத்தி, ஜகாத்தை கொடுத்தல். வ ஸௌமி ரமதான், ரமதானிலே நீங்கள் நோன்பு வைப்பது. ஐந்தாவதாக சொல்வார்கள் ஹஜ்ஜுல் பைத் மனிஸ்ஸதா இலைஹி சபீலா, யாருக்கு போய் வருகிற அளவுக்கு வசதி இருக்குமோ அவரின் மீது ஹஜ்ஜு கடமை என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள். இந்த ஹஜ்ஜை பற்றி சொல்கிற போது வசதி வாய்ப்புகள் எல்லாம் இருந்தாலும் சில நபர்கள் ஹஜ்ஜுக்கு போக மறுக்கிறார்கள். அதுக்கு காரணம் அந்த ஹஜ்ஜினுடைய சிறப்புகள் தெரியவில்லை என்று சொல்லலாமே தவிர, இன்னொரு விஷயம் அல்லாஹ்வின் மீது உண்டான முஹப்பத்து இல்லாமை என்று சொல்லலாம். அல்லாஹ் தாலா மேல சஹாபாக்களினுடைய முஹப்பத்தும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய முஹப்பத்தும் எந்த அளவுக்கு இருந்தது அப்படின்னு ஒரு மனிதன் தெரிந்து கொண்டால் எல்லா வணக்கங்களிலும் அல்லாஹ்வை திருப்திப்படுத்த வேண்டும் என்கிற நோக்கத்தை தான் ஒரு மனிதன் முன்னெடுத்து வைப்பான். நம்ம நினைக்கிறோம், நாம் தொழுகின்றோம், நாம் இபாதத்து செய்கிறோம், நாம் நம்முடைய அமல்களை நிறைவேற்றுகிறோம் என்று ஒவ்வொரு மனிதனுடைய உள்ளத்திலேயும் அந்தந்த வணக்கங்களை நிறைவேற்றுகிற போது வரும். ஆனா அல்லாஹ்வினுடைய முஹப்பத்தை பெற்ற அடியார்கள் அவர்கள் எவ்வளவுதான் வணக்கங்களை செலுத்தினாலும் வரல்வானும் மினல்லாஹி அக்பர், அல்லாஹ் என்னை பொருந்தி கொண்டானா அது எனக்கு போதுமானது என்கிற ஒரு உயர்ந்த நோக்கத்தை தான் அடிப்படையாக வைத்திருப்பார்கள். அந்த அடிப்படையிலே ஹஜ்ஜை பற்றி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், அல் உம்ரத்து இலல் உம்ரத்தி கஃபாரத்துன், ஒரு உம்ராவை நீங்கள் செய்கிறீர்கள் என்று சொன்னால் மறு உம்ரா செய்கிறவரை அது உங்களுக்கு பாவ பரிகாரமாக கஃபாராவாக இருக்கிறது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள். அதே மாதிரி ஹஜ்ஜு செய்தால் எவ்வளவு நன்மை என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிற போது இதற்கு இவ்வளவுதான் நன்மை என்று அளவு அளவுகோலை சொல்லாமல் வல் ஹஜ்ஜுல் மப்ரூரு லைஸ லஹு ஜஸாஉன் இல்லல் ஜன்னா, ஒரு ஒப்புக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜை நீங்கள் செய்தால் அந்த ஹஜ்ஜிலே இலல் ஜன்னா உங்களுக்கு கிடைக்கிற கூலி சொர்க்கத்தை தவிர வேறு எதுவும் கிடையாது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள். சொர்க்கத்திற்கு ஏதாவது மதிப்பீடு செய்ய முடியுமா ஒரு மனிதனால? எந்த விதமான மதிப்பீடுகளையும் செய்ய முடியாது. எந்த அளவுக்கு சொல்லுவாங்கன்னா, நாளைக்கு கியாமத்துடைய நாள்ல கடைசியாக ஒரு மனிதன் சொர்க்கத்துக்குள்ள நுழைவானா. அப்ப அவன் நினைப்பானா, சொர்க்கம் ஃபுல்லா ஃபுல்லா ஆயிடுச்சு போல இருக்குது, நமக்கு இடமே இல்லை போல இருக்குது அப்படின்னு அவன் நினைச்சுக்கிட்டு இருப்பானா. அப்ப அல்லாஹு தாலா அந்த மனிதனை சொர்க்கத்துக்குள்ள போக சொல்லும் போது அந்த சுவனத்தை பார்த்த அந்த மனிதன் பிரமித்து போய்விடுவான். ஏன்னா அவனுக்கு கொடுக்கப்படுகிற சொர்க்கமே இந்த உலகத்தை போல ஏழு மடங்குகள் பெரிதாக இருக்கும் என்று சொல்லப்படும். அப்ப அவ்வளவு உயர்ந்த ஒரு சொர்க்கத்தை இறைவன் ஒரு இபாதத்துக்கு கூலியாக நான் தருகிறேன் என்று சொல்கிறான் என்று சொன்னால், அந்த ஹஜ்ஜினுடைய மதிப்பும் மகத்துவத்தையும் நாம் உணர வேண்டும். ஹஜ்ஜின்றது ஒரு சாதாரண வணக்கம் மட்டுமல்ல. அந்த ஒரு காபத்துல்லாவை பற்றி அல்லாஹ் சொல்கிற போது இன்ன அவ்வல பைத்தின் உதிஅ லின்னாசி லல்லதி பிபக்கா, மக்கமா முக மக்கமா முக்கர்ரமா என்கிற அந்த மக்கமா நகரத்திற்கு ஆரம்ப காலத்துல பக்கா என்கிற பெயர் இருந்தது. அப்ப அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், முத முதல்ல அல்லாஹுவை வணங்குவதற்காக இந்த பூமியிலே கட்டப்பட்ட இடம் என்றால் அது காபத்துல்லா என்று சொல்கிறான். அதை யார் கட்டினது அப்படின்னு பார்க்கும்போது மலக்குமார்களால் இறைவன் கட்டுகிறான். மலக்குமார்களை கொண்டு தவாஃப் செய்யப்படுகிறது. அதற்கு அடுத்ததாக ஆதம் அலைஹிஸ்ஸலாம் இந்த உலகுக்கு வருகிறார்கள். உலகுக்கு வந்ததற்கு பிறகு நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் வருகிற போது அந்த காபா ரெடியாக இருக்குது. அப்ப ஆதம் அலைஹிஸ்ஸலாம் தவாஃப் செய்கிறார்கள் என்பதாக வரலாற்றில் பதிவு செய்கிறார்கள். அதே மாதிரி ஹஜ்ஜுல் மப்ரூர், ஒப்புக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜுனா என்ன தெரியுமா? அதுல நிறைய விதமான விஷயங்களை இமாம்கள் சொல்வார்கள். ஒரு மனுஷன்ட்ட அல்லாஹ் இபாதத்துக்களை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் அல்லாஹ் விதிக்கிற ஒரே ஒரு நிபந்தனை தக்குவா. இன்னமா யதகப்பலுல்லாஹு மினல் முத்தகீன், அல்லாஹ் தக்குவா உடையவர்களிடத்தில் இருந்துதான் அமல்களை ஒப்புக்கொள்கிறான் அப்படின்னு அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான். அதே மாதிரி அந்த தக்குவா எதை அடிப்படையாக கொண்டிருக்கிறது அப்படின்னு கேட்டா நியத்தை அடிப்படையாக கொண்டிருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வாங்க, இன்னமல் அஅமாலு பின்னியாத்தி, உங்களுடைய அமல்கள் எல்லாம் உங்களுடைய நியத்தை கொண்டுதான் இருக்கிறது. அந்த அடிப்படையில ஒரு மனிதன் ஹஜ் செய்கிற போது என்னை இந்த ஊர் மக்கள் எல்லோரும் ஹாஜி என்று போற்ற வேண்டும், என்னுடைய பெயருக்கு பின்னால் ஹாஜியார் என்று நான் எழுத வேண்டும் என்கிற ஒரு நோக்கத்தில் ஒரு மனிதன் ஹஜ் செய்கிறான் என்று சொன்னால் அது ஒப்புக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜாக ஆகாது. எப்படி ஒரு விருந்தாளி அல்லது நம்முடைய நண்பர், நம்முடைய உற்ற உயிருக்கும் மேலான நண்பரை நம்ம சந்திக்க போறோம். அப்ப அவரை நாம் எந்த அளவுக்கு ஆசைப்பட்டு அவர் மீது மரியாதை கொண்டு நாம் செல்வோமோ அதுபோல இறைவன் நமக்கு அழைப்பு விடுக்கிறான் விருந்தாளியாக நாம் அவனுடைய வீட்டிற்கு செல்வதற்கு. அப்பதான் நம்மால் அந்த வீட்டுக்குள்ளேயே நுழைய முடியும். இறைவா, உன்னுடைய பெரிய கிருபையால என்ன நீ செலக்ட் பண்ணிட்ட, உனக்கே எல்லா புகழும் என்று சொல்லி அல்லாஹ்வை தரிசிப்பதற்காக காபாவை தவாப் செய்யறது வேறு விஷயம். ஆனால் உண்மையிலேயே என்னுடைய ரப்பு அங்கே இருக்கிறான் என்கிற ஒரு பூரண நம்பிக்கையோடு ஒரு மனிதன் செல்வானே என்று சொன்னால் அவனுடைய ஹஜ்ஜு தான் ஹஜ்ஜுல் மப்ரூர் என்று சொல்கிறார்கள். அது மட்டுமல்லாது இமாம்கள் சொல்கிற போது ஜாமிஉல் லிகுல்லி ஹைரின் வ யஜூசு அன் யகூனல் மப்ரூரு, அதாவது எல்லா விதமான அஹகாமுகளையும் இமாம் குர்துபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்வாங்க, அன்னஹுல் ஹஜ்ஜுல்லதி உஃபியத் அஹகாமுஹு. ஹஜ்ஜுல் மப்ரூர்னா என்ன தெரியுமா? சட்டங்கள் எல்லாம் பூரணமான முறையிலே நிறைவேற்றப்பட்டிருக்க வேண்டும். ஹஜ்ஜிலே எந்த விதமான குறைபாடுகளும் வைக்காமல் இமாம்கள் சொன்னதை போல எல்லா விதமான செயல்பாடுகளையும் அவர் செய்திருக்க வேண்டும். இதையும் தாண்டி ஒரு மனிதன் ஆத்மார்த்த ரீதியாக ஆன்மீக ரீதியாக இறைவனை அடைவதற்காக ஒரு நோக்கத்தை கொண்டு ஒரு மனிதன் ஹஜ் செய்வானே என்று சொன்னால் அவனுடைய ஹஜ்ஜு தான் ஹஜ்ஜுல் மப்ரூர் என்று குறிப்பிடுகிறார்கள். ஷகீக்குல் பல்ஹி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி என்கிற மிகப்பெரிய இறைநேசர் அவங்களுடைய வரலாற்றிலே எழுதுவார்கள். அவங்க பெரிய இறைநேசர்ன்றதுனால ஒரு நாள் ஹஜ்ஜுக்கு போலான்னு சொல்லிட்டு மக்களிடத்துல ஏலான் செய்கிறாங்க. அப்ப அறிவிப்பு செய்கிற போது எல்லோரும் அவங்களோட நான் வரேன் நான் வரேன்னு சொல்லிட்டு போட்டி போடுகிறார்கள். எல்லோரும் தயாராகிவிட்ட போது கடைசியிலே ஷகீக்குல் பல்ஹி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொன்னாங்க, என்னால் இப்போது வர முடியாத சூழல் இருக்கிறது அப்படின்னு சொன்னாங்க. சொன்ன உடனே ஊர் மக்கள்லாம் வேற மாதிரி பேச ஆரம்பிச்சுட்டாங்க. ஒருவேளை வட்டி காசு என்னமோ சம்பாரிச்சுட்டாரு போல இருக்குது, அதனாலதான் வர்றதுக்கு பயப்படுறாரு. இப்படி ஊரிலே பலவிதமான மக்கள் பலவிதமான குறைகளை இமாம் ஷகீகுல் பல்ஹி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களின் மீது கூறினார்கள். ஆனா ஹஜ்ஜுக்கு போறாங்க. போகிற அந்த கூட்டம் ஹஜ்ஜுக்கு சென்றதற்கு பிறகு அந்த கூட்டத்துல ஒரு இறைநேசர் இருக்கிறார். அந்த இறைநேசருக்கு கனவிலே காட்டப்படுகிறது. மலக்குமார்களிடத்திலே அவர் உரையாடுகிறார்கள். அந்த இறைநேசர், இந்த வருஷம் எவ்வளவு பேருடைய ஹஜ் ஏற்றுக்கொள்ளப்பட்டது அப்படின்னு கேட்கும்போது அப்ப சொன்னாங்க, இந்த வருடம் அனைத்து நபர்களினுடைய ஹஜ்ஜும் ஒப்புக்கொள்ளப்பட்டதாக ஆகிவிட்டது, அதற்கு காரணம் ஷகீகுல் பல்ஹி என்று சொன்னார்கள். அந்த இறைநேசருக்கு ஒண்ணுமே புரியல. என்னடா ஹஜ்ஜுக்கே வராத ஒரு நபர், ஆனா அவரின் காரணமாக எல்லோருடைய ஹஜ்ஜும் ஒப்புக்கொள்ளப்பட்டது அப்படின்னு சொல்றாங்கன்னா அவர் அப்படி என்ன ஒரு நல்லமல் செஞ்சிருப்பாருன்னு எல்லாரும் ஊருக்கு திரும்பியவுடன் ஷகீகுல் பல்ஹி ரஹ்மத்துல்லா அலைகிட்ட போய் கேட்கிறாங்க அந்த இறைநேசர். அப்ப ஷகீகுல் பல்ஹி ரஹ்மத்துல்லா அலை சொன்னாங்க, நான் ஒரு நாள் ஹஜ்ஜுக்கு போறதுக்கு தயாராகிட்டு உங்கள்கிட்ட பேர் கொடுத்துட்டேன். கொடுத்துட்டு நான் போய்கிட்டு இருக்கும்போது ஒரு அம்மா செத்து போன ஒரு மாமிசத்தினுடைய ஒரு இறை ஒரு பிராணியினுடைய இறைச்சியை எடுத்துக்கொண்டு உள்ளே வீட்டுக்கு போறாங்க. அதை நான் பார்த்தேன். செத்து போன பிராணி நம்ம சாப்பிட்றது ஹராம். அப்படி இருக்கும்போது அதை எடுத்துட்டு போறாங்களே, என்ன செய்ய போறாங்கன்னு நான் மறைஞ்சு மறைஞ்சு போய் பின்னாடியே போய் பார்த்தேன். அப்போ அந்த அம்மா வீட்டில் தன்னுடைய குழந்தைகளுக்காக வேண்டி சமைப்பதற்காக அதில் போட்டு சமைக்கிறாங்க. நான் உடனே உள்ளே போயிட்டேன். வீட்டுக்குள்ளே போய் கேட்டாங்க ஷேக்குல் பல்ஹி ரஹ்மத்துல்லா அலை, என்னம்மா செத்து போன பிராணிகளை சாப்பிட்றது ஹராமாச்சே, நீங்கள் இப்படி செத்து போன பிராணியெல்லாம் வச்சு சமைச்சு உங்களுடைய குழந்தைகளுக்கு சாப்பாடு கொடுக்குறீங்களே அப்படின்னு கேட்டப்ப அந்த அம்மா சொன்னாங்களா, முதியவரே, நான் ஏழு நாளா பட்னியா இருக்கிறேன், என்னுடைய குழந்தைகளாவது பசித்து இருக்கிறார்கள், அந்த குழந்தைகள் பசியோடு செத்து விடுவார்கள், நான் செத்துட்டா கூட பரவாயில்ல, அந்த குழந்தைகளினுடைய உயிரை காப்பாற்றுவதற்காக வேண்டி நான் இந்த செத்து போன பிராணியினுடைய இறைச்சியை எடுத்துட்டு வந்து சமைச்சு தரேன், எனக்கு வேற வழி தெரியலன்னு நாங்களாம். அப்ப ஷகீகுல் பல்கி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி தான் ஹஜ் செய்வதற்காக வைத்திருந்த அத்தனை பணங்களையும் அந்த அம்மாவுக்காக வேண்டி கொடுக்கிறாங்க. அப்ப தேவையுடையவர்களுக்கு நீங்கள் உதவுவது ஹஜ்ஜினுடைய நன்மைகளையும் உங்களுக்கு பெற்றுத்தரும் என்கிறது மார்க்கம். ஏன்னா ஹஜ்ஜை நம்ம செய்கிற போது நம்முடைய இபாதத்துக்கள் ரெண்டு வகை, ஹுகூக்குல்லா ஹுகூக்குல் இபாதன்னு சொல்லுவாங்க. அடியான் அடியானுக்கு செய்கிற கடமைகள் இபாதத்துக்கள் என்கிற வருகிற போது அல்லாஹ் அதிலே இரண்டு மடங்கான கூலிகளை கொடுக்கின்றான். அதனால தான் சொல்லுவாங்க, ஏத்திகாஃப் இருக்கிற போது கூட ஜனாசா தொழுகைக்காக ஒரு மனிதர் போயிட்டு வரலாம், அனுமதி இருக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. காரணம் என்ன? அது சகோதரர், ஒரு முஸ்லிமான சகோதரனுடைய தேவை, அதை நிறைவேற்றுறதுக்காக வேண்டி அவர் போறாரு அப்படின்னுவாங்க. அதனாலதான் ஹதீஸில ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, மன் கான ஃபீ ஹாஜத்தி அஹீஹி, யார் தன்னுடைய தேவையான சகோதரருக்கு உதவி செய்கிறாரோ, கானல்லாஹு ஃபீ ஹாஜதிஹி, அவருடைய தேவையை அல்லாஹ் நிறைவேற்றி தருவான் அப்படின்னாங்க. இந்த காபத்துல்லாவை மலக்குமார்கள் கட்டி முடித்து விட்டார்கள். கட்டினதுக்கு பிறகு அது நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய காலத்துல வெள்ளப்பெருக்குகள் வந்தது. இதனால பலவிதமான சேதங்களை அந்த காபத்துல்லா அடைந்திருந்தது. அப்ப மீண்டும் அதை கட்டக்கூடிய அந்த பணியை தான் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்கிறார்கள், இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களோடு சேர்ந்து. மகன் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாமும் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமும் சேர்ந்து அந்த காபத்துல்லாவை கட்டுகிறார்கள். அப்ப அல்லாஹ் சொன்னா, வஅஸின் ஃபின்னாசி பில் ஹஜ்ஜி யஅதூக ரிஜாலன் அலா குல்லி வாமிரின் யஅதீன மின் குல்லி ஃபஜ்ஜின் அமீக். நீங்க மலை மேல ஏறி பாங்கு சொல்லுங்க அப்படின்னு சொன்னாங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கேட்டாங்களா, யா அல்லாஹ், என்னுடைய சத்தம் உலக மக்கள் எல்லோருக்கும் போய் சேராதே, நான் இங்கிருந்து பாங்கு சொன்னா ஹஜ்ஜுக்காக நான் அழைப்பு கொடுத்தால் என்னுடைய சத்தம் இங்கிருந்து எல்லோருக்கும் போய் சேருமா அப்படின்னு கேட்டாங்களாம். அப்ப அல்லாஹ் சொன்னானா, நீங்கள் சொல்லுங்கள், அதை போய் சேர வைக்க வேண்டிய பொறுப்பு என்னுடையது அப்படின்னானா. அப்ப இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அழைப்பு கொடுக்கிறார்கள் ஹஜ்ஜுக்காக வேண்டி. அந்த அழைப்பை ஒவ்வொரு கருவில் இருந்த ஆண் பெண்ணான முஸ்லிம்கள் அனைவருமே அதை செவிமடுத்தார்கள். அந்த அதானுக்கு, அந்த பாங்குக்கு பதில் கொடுத்தவர்கள் தான் ஹஜ்ஜு நசீபாக்கப்பட்டவர்கள் என்று எழுதுகிறார்கள். அப்ப ஹஜ்ஜு நம்ம நினைக்கிற மாதிரி காசு பணம் இருந்துட்டா எல்லாராலையும் ஹஜ்ஜுக்கு போயிட முடியும் அப்படின்னு நினைக்கிறது தவறு. அல்லாஹ் இப்ப ஒரு ஒருத்தருடைய வீட்டை இருக்குது, அந்த வீட்டுக்குள்ள அவருடைய அனுமதி இல்லாமல் நம்ம போக முடியுமா? முடியாது. அதுபோலத்தான் உங்களுடைய செயல்பாடுகளை இறைவன் எல்லா நேரமும் உற்று நோக்கி கொண்டிருக்கிறான். அப்ப உங்களுடைய செயல்பாடுகள்ல அல்லாஹ்வுடைய முஹப்பத்துக்காக நீங்கள் செய்கிறீர்களா, பெருமைக்காக செய்கிறீர்களா, அல்லது மற்றவர்கள் உங்களை புகழ வேண்டும் என்பதற்காக செய்கிறீர்களா அப்படின்றத அல்லாஹ் பார்க்கிறான். பார்த்துவிட்டு தனக்கு எந்த அமல் பிடித்திருக்கிறதோ, எந்த அடியாரை அல்லாஹ் நேசிக்கின்றானோ அந்த அடியானை மட்டுமே ஹஜ்ஜுக்கு அல்லாஹ் நசீவாக்குகிறான். அப்ப அந்த அடியார்கள் மட்டும்தான் ஹஜ்ஜுக்கு செல்கிறார்கள். எனவே நமக்கும் அல்லாஹு தாலா ஹஜ் செய்யக்கூடிய பாக்கியத்தை தர வேண்டும். அதனால ஒவ்வொரு துவாலையும் நம்ம என்ன செய்யணும்? யா அல்லாஹ் எங்களுக்கு ஹஜ் செய்வதற்கு உண்டான பாக்கியத்தை நீ கொடுப்பாயாக அப்படின்னு துவா செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அதே மாதிரி ஹஜ்ஜிலே அந்த காபத்துல்லா என்பது நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் கட்டிடுறாங்க. கட்டினதுக்கு பிறகு அல்லாஹ்விடத்திலே யா அல்லாஹ் இதை ஏற்றுக்கொள்வாயாக அப்படின்னு துவாவும் செய்கிறாங்க. அந்த காபத்துல்லாவினுடைய சிறப்பை பற்றி அல்லாஹ் குர்ஆனிலே ஒரு வசனத்தையும் இறக்கி இருக்கிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பிறக்கிறதுக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ஆமுல் ஃபீல் அப்படின்னு சொல்லுவாங்க, யானை வருடம். அப்ப அந்த வருஷத்துல ஆபரஹா அப்படின்னு ஒரு அரசன் என்ன செய்யறான், தன்னுடைய படைப்பட்டாளங்களை எல்லாம் திரட்டி கொண்டு எல்லா நகரங்களையும் சுற்றி பார்த்து கொண்டு வருகிறான். அப்படி வருகிற போது காபத்துல்லா இருக்கக்கூடிய அந்த மக்கமா நகரத்துக்குள்ள அவன் நுழைகிற போது அவனுக்கு ஒரு ஆச்சரியம். எல்லா ஊர்களுக்கும் என்னுடைய படைப்பட்டாளங்களை கொண்டு போறேன், எல்லாரும் என்ன வேடிக்கை பார்க்கறாங்க, என்ன பெரிய அரசன்னு நினைக்கிறாங்க. ஆனா இந்த ஊருக்குள்ள வந்தா ஒரு பையன் நம்மளை கண்டுக்க மாட்டான். ஆனா எல்லோரும் செல்கிற ஒரே இடம் என்று சொன்னால் எங்க போறீங்கன்னு கேட்டா காபத்துல்லா இருக்கிறது, அங்கு செல்கிறேன் அப்படின்னு சொல்றான். உடனே இவனுக்கு கோபம் வந்துருது, நான் தான் பெரியவன், அப்ப அந்த காபத்துல்லாவை நான் இல்ல நான் இருக்கக்கூடிய இடத்துல ஒரு பெரிய இடம் இருக்கிறது அப்படின்னு சொன்னா, என்னை விட உயர்வான ஒரு இடம் இருக்கிறது என்று சொன்னால் அதை நான் இடித்து தரைமட்டமாக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய யானை பட்டாளங்களோடு அந்த காபத்துல்லாவை இடிப்பதற்காக கிளம்பி விடுகிறான். அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய பாட்டனார் தான் காபத்துல்லாவினுடைய பொறுப்புதாரி. அவங்க ஒரே வார்த்தையை சொல்லிட்டாங்க, இது என்னுடைய வீடு கிடையாது, நீ இடிக்கிறதானால் இடிச்சுக்கொள், அல்லாஹ் பார்த்துக் கொள்வான்னு அவங்க போயிட்டாங்க. அப்ப இவன் இடிப்பதற்காக செல்கிறான். வரலாற்றிலே எழுதுவாங்க, அவனிடத்திலே மஹமூது என்கிற ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறக்கிறதுக்கு முன்னாடியே மஹமூது அப்படின்ற பேர் வைக்கப்பட்ட ஒரு யானை இருந்தது. அந்த யானையை அவன் எவ்வளவோ கிளப்பி பார்க்கறான், அந்த யானை எந்திரிக்க கூட இல்லை. அதற்கு ஆனா மற்ற யானைகளை கொண்டு அவன் இடிப்பதற்காக செல்கிற அந்த தருவாயில் அல்லாஹு தாலா குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான், அலம் தர கைஃப ஃபஅல ரப்புக பி அஸ்ஹாபில் ஃபீல் அலம் யஜ்அல் கைதஹும் ஃபீ தத்லீல் வ அர்ஸல அலைஹிம் துயரன் அபாபீல். யானை பட்டாளங்களை இறைவன் என்ன செய்தான் என்று நீங்க பார்க்கலையா? அல்லாஹ் தாலா என்ன செய்கிறான், அபாபீல் அப்படின்னு சொல்லக்கூடிய சிட்டுக்குருவியை போன்ற சிறிய சிறிய பறவைகள், அந்த பறவை கூட்டத்தை அல்லாஹ் அனுப்புகிறான் யானை கூட்டத்தை அழிப்பதற்காக வேண்டி. அந்த பறவை ஒண்ணுமே சொல்ல செய்யல. தனுமீஹிம் பிஹிஜாரத்தின் மின் சிஜ்ஜீல், முத்திரையிடப்பட்ட பொடி பொடி கற்கள் அந்த பறவையினுடைய வாயில் இருந்தது. அந்த பறவையினுடைய அலகிலிருந்து அந்த பொடிக்கற்கள் கீழே விழுந்தவுடன் ஃபஜஅலஹும் கஅஸ்ஃபிம் மஅகூல். எப்படி வைக்க புல்ல வந்து மாடு சாப்பிட்டுட்டு போட்டா எப்படி இருக்கும், அது போல அவர்கள் அழிந்து போய்விட்டார்கள் என்று சொல்கிறது குர்ஆன். அப்ப காபத்துல்லாவை ஒரு சாதாரணமான இறையில்லமாக மட்டும் நாம் பார்க்காமல், நம்முடைய அல்லாஹ்வுக்கு சொந்தமான இடம், அதை நம்ம நேசிக்கக்கூடிய ஒரு இடமாக இருக்குது, அந்த இடத்தை போய் பார்க்கணுமே அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்க வேண்டும். ஃபிக்ஹ்ல சொல்வாங்க, இந்த உலகத்தில் இருக்கிற அத்தனை பள்ளிவாசல்களும் காபத்துல்லாவினுடைய அந்தஸ்தில் இருக்கிறது. எப்படி காபத்துல்லாவுக்கு நீங்கள் மரியாதை செய்யாமல் இருந்தா இருக்கிறது எப்படி குறைபாடோ, அதுபோல நீங்கள் இருக்கின்ற ஒவ்வொரு பள்ளிவாசலும் காபாவினுடைய அந்தஸ்தில் இருக்கிறது. அப்ப பள்ளிவாசலுக்கு செய்கிற அந்த ஒழுங்குமுறைகளையும் நாம் கடைபிடிக்க வேண்டும். பள்ளிவாசல்ல உட்கார்ந்து சத்தமாக பேசுறது, பள்ளிவாசல்ல உட்கார்ந்து உலக காரியங்களை பேசுவது, இதையெல்லாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுத்திருக்கிறாங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய காலத்துல ஒரு நபர் சத்தமாக மஸ்ஜித் நபவியில் உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருப்பாரு. அந்த நபரை வெளியில வர சொல்லி உமர் ரலியல்லாஹு கேட்டாங்களா, நீங்க இந்த ஊர்க்காரங்களா வெளியூர்காரங்களான்னு கேட்டாங்களா. அப்ப அந்த மக்கள் சொன்னாங்களாம், ரெண்டு பேரும் நாங்க வெளியூர்காரங்க. அப்ப சொன்னாங்களா உமர் ரலியல்லாஹு அன்ஹு, பள்ளிவாசல்ல உட்கார்ந்து சத்தமா பேசிக்கிட்டு இருக்கிறீங்க, நீங்க உள்ளூர்காரங்களா இருந்திருந்தா உங்களுடைய தலையை நான் சீவிருப்பேன் அப்படின்னாங்களாம். அப்ப அல்லாஹ்வுக்கு எந்த அளவுக்கு நாம் கண்ணியம் தர வேண்டுமோ, இப்போ ஒருத்தருடைய வீட்டுக்கு போறீங்க, ஒரு சிஎம் இருக்கிறாரு, ஒரு பெரிய அந்தஸ்து உள்ள பொறுப்புதாரி இருக்கிறாருன்னு சொன்னா அவருக்கு முன்னாடி நாம் பேசுவோமா? பேச மாட்டோம், மரியாதையாக அமைதியாக அமர்ந்திருப்போம் இல்லையா? அதுபோலத்தான் ஒவ்வொரு பள்ளியிலேயும் அல்லாஹ் இருக்கின்றான், அவனுடைய இறையில்லத்தை நோக்கி நாம் அமர்ந்திருக்கிறோம். அப்ப அல்லாஹ் நம்மளை பார்த்துக்கிட்டு இருக்கிறான் அப்படின்னு சொல்லி உங்களுடைய எண்ணங்களை அல்லாஹ்விடத்துல துவாக்களை கேட்பதில் வந்து நம்முடைய நேரங்களை செலவிட வேண்டுமே தவிர உலக காரியங்களில் செலவிடக்கூடாது. அதனால தான் ஹதீஸ்ல இப்படியும் ஒரு ஹதீஸ் வரும், எந்த ஏழு நபர்களுக்கு அல்லாஹ் தஆலா அர்ஷினுடைய நிழல் கொடுப்பான்னு சொல்லுவாங்க. அதுல ஒரு நபர் யாருன்னா தொழுகைக்கு முன்னாடியே பள்ளிவாசலுக்கு வந்துடுறது, தொழுகையினுடைய அந்த நேரத்திற்காக வேண்டி அவர் காத்திருப்பது. அப்படி இல்லையா, தொழுகை எப்போது அந்த தொழுகையினுடைய நேரம் வரும் அப்படின்னு அவருடைய உள்ளம் துடிதுடித்துக் கொண்டே இருக்க வேண்டும். அப்படிப்பட்டவர்களாக நாம் மாறினால் நமக்கும் அல்லாஹ் ஹஜ்ஜை நசீபாக்கி கொடுப்பான். அதே மாதிரி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மூணு நபர்கள் அல்லாஹ்வினுடைய குழு அப்படின்னு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வஃபதுல்லாஹி ஸலாசத்துன், அதுல ஒருத்தர் அல் காசி, அல்லாஹ்வுடைய பாதையிலே உயிர் தியாகம் செய்யக்கூடியவர். வல் ஹாஜ், இரண்டாவது நபர் சொல்றாங்க அல்லாஹ்வுடைய பட்டாளத்துல ஹஜ் செய்யக்கூடியவர். அடுத்து சொன்னாங்க வல் முஅத்தமிர், உம்ரா செய்யக்கூடியவர் அப்படின்னாங்க. அந்த ஹஜ் செய்யக்கூடியவருக்கு உண்டான நன்மைகளை சொல்கிற போது எப்படி ஹஜ் செய்ய வேண்டுமோ அந்த எல்லா விதமான காரியங்களையும் உளப்பூர்வமாக அல்லாஹ்வுக்காக வேண்டி செய்தால் அவர் யௌமின் வலததுஹு உம்முஹு, எப்படி அவர் ஊருக்கு திரும்புவாருன்னா அன்னைக்கு பிறந்த குழந்தை மேல ஏதாவது பாவம் இருக்குமா, அது போல பாவங்களே இல்லாத நபராக அவர் திரும்புவார். அதே மாதிரி இன்னொரு விஷயம், காபத்துல்லாவை அல்லாஹ் எப்படி படைச்சிருக்கான்னா எல்லா நேரங்களும் அது தவாஃப் செய்யப்பட்டு கொண்டே இருக்க வேண்டும். தவாஃப் செய்யப்படாத ஒரு நேரம் என்று ஒன்று இருக்கிறது என்று சொன்னால் அது கியாமத்தினுடைய அடையாளம் அப்படின்னு சொல்லுவாங்க. எந்த அளவுக்கு கிதாபில் எழுதுவாங்கன்னா, நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய காலத்துல வெள்ளம் வந்தது. அந்த வெள்ளம் வந்த போது கூட அல்லாஹ் பாம்புகளை கொண்டு தவாஃப் செய்ய வைத்தான் அப்படின்னு எழுதுறாங்க. அப்ப அவ்வளவு ஒரு மகத்தான ஒரு இடத்தை நாம் கட்டாயமாக ஜியாரத்து செய்ய வேண்டும், அதை சந்திக்க வேண்டும். ஏன்னா இது இறைவனுடைய இல்லம், என்னுடைய ரப்புடைய இல்லம் அப்படின்ற அந்த ஒரு ஆசை ஒவ்வொருவருடைய உள்ளத்திலேயும் இருக்க வேண்டும். லைலாவை பத்தியும் மஜ்னூனை பத்தியும் ஒரு கவிதையை சொல்லுவாங்க அரபியில, அமரு அல தியாரி தியார லைலா. அந்த மஜ்னூன் சொல்றானா, லைலாவினுடைய வீட்டை நான் கடந்து செல்கிறேன், அந்த சுவற்றை கூட நான் முத்தமிடுகிறேன் அப்படின்னானா. காரணம் என்ன அப்படின்னு கேட்டப்ப, என்னப்பா சுவத்தெல்லாம் போய் நீ முத்தமிடுறையே அப்படின்னு கேட்டப்ப, ஒமா ஹுப்பு தியாரி ஷகஃப்ன கல்வி வலாக்கின் ஹுப்பு மன் சக்கனத் தியார். எனக்கு அந்த வீட்டு மேல ஆசை இல்லைங்க, வீட்டுல தங்கியிருக்கிறாங்க இல்லையா, அந்த நபருக்காக வேண்டி நான் ஆசை வைத்திருக்கிறேன், அதனால் அந்த வீட்டை கூட நான் மதிக்கின்றேன் அப்படின்னாங்க. அப்ப அல்லாஹ்வினுடைய வீட்டை நாம் எப்படி மதிக்க வேண்டும் என்பதை இந்த வசனங்கள் எல்லாம் நமக்கு சுட்டி காட்டுகிற போது, ஒரு மனிதன் அல்லாஹ்வினுடைய பள்ளியை மதிக்கின்றான் என்று சொன்னால் அவனுக்கு காபாவினுடைய ஜியாரத்து நசீபாகும். எனவே வல்ல ரஹ்மான் பள்ளிவாசலினுடைய ஒழுக்கங்களை பேணியும் காபத்துல்லாவை ஜியாரத்து செய்யக்கூடிய, தவாஃப் செய்யக்கூடிய அந்த பாக்கியத்தையும் அல்லாஹ் நமக்கு தந்தருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.